கடலோர மற்றும் தொழில் வளாக பகுதிகளில் அதிக அளவில் மறுசீரமைப்பு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. கடந்த ஆண்டுகளில் பதிமூணாயிரத்தி ஐநூறு ஹெக்டேர் பரப்பு நிலம் புதிய காப்பு வனங்களாக வகைப்படுத்தப்பட்டுள்ளதோடு அலையாத்தி காடுகள் சீரமைப்பு, புயல், வெள்ளம் மற்றும் கடல் அரிப்புகளை தடுக்கும் உயிர் அரண்களை அமைத்திடும் அமைத்து வருவதன் மூலம் நாட்டிலேயே முன்னோடி மாநிலமாக தமிழ்நாடு திகழ்கிறது. இரண்டாயிரத்தி நானூற்றி தொண்ணூறு ஹெக்டேர் பரப்பளவில் அலையாத்தி காடுகள் உருவாக்கப்பட்டுள்ளதோடு ஆயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி மூணு ஹெக்டேர் பரப்பளவிலான அலையாத்தி காடுகள் மறு சீரமைக்கப்பட்டுள்ளன. இந்தியாவிலேயே முதன்முறையாக ஐநூறு கோடி ரூபாய் செலவில் அமைக்கப்பட்டுள்ள தமிழ்நாடு காலநிலை மாற்ற இயக்கம் உயிர் பன்மை பாதுகாப்பு ஒருங்கிணைத்தல், காலநிலை மீள்திறன் மற்றும் வாழ்வாதாரங்களை உருவாக்குவதல் ஆகியவற்றிற்கு ஆதாரமாக விளங்குகின்றது. ஐம்பத்தி ஒன்பது கடந்த நான்கு ஆண்டுகளில் மூன்று வனவிலங்கு சரணாலயங்கள், மூன்று பறவைகள் சரணாலயங்கள் மற்றும் ஒரு யானைகள் காப்பகத்தையும் இந்த அரசு அறிவிக்கை செய்ததன் மூலம் ரெண்டு லட்சத்தி எண்பத்தி ஆறாயிரம் ஹெக்டேர் நிலப்பரப்பு மேம்படுத்தப்பட்ட சட்ட பாதுகாப்பினை பெற்றுள்ளது. மேலும் பாக் வளைகுடாவில் நாற்பத்தி நான்காயிரத்தி எண்ணூற்றி முப்பது ஹெக்டேர் நீர்ப்பரப்பு கடல் பசு காப்பகமாக அறிவிக்க செய்யப்பட்டதன் மூலம் கடல் பல்லுயிர் பாதுகாப்பு வலுப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த நடவடிக்கையுடன் சேர்த்து மாநிலத்தின் மொத்த நிலப்பரப்பில் மரம் மற்றும் வனப்பரப்பினை தற்போது இருபத்தி நான்கு புள்ளி நான்கு சதவீதத்திலிருந்து தேசிய இலக்கான முப்பத்தி மூன்று சதவீதம் உயர்த்த பல்வேறு தொடர் முயற்சிகள் எடுக்கப்பட்டு வருகின்றன. அறுபது வைகை நதி நாகரிகத்தை உலகுக்கு எடுத்துக்காட்டும் வகையில் கீழடியில் அமைக்கப்பட்ட உலக தரம் வாய்ந்த அருங்காட்சியகத்தினை நாள்தோறும் ஆயிரக்கணக்கான மக்கள் பார்வையிட்டு வருகின்றனர். மேலும் ஆதிச்சநல்லூர், சிவகளை, கொற்கை அகழ்வாய்வுகளில் கண்டெடுக்கப்பட்ட அரிய பொருட்களை காட்சிப்படுத்தப்படும் வகை.
டிங் டிங், உங்களுக்காக ஒரு festival offer. Q R code scan பண்ணுங்க, யூபிஐ பின் போடுங்க, அப்புறம் பத்தாயிரம் உங்க பேங்க் அக்கவுண்ட்ல.
பின்னு போட்டா பணம் சட்டுன்னு வராது, பட்டுன்னு போயிடும். நான் ஒன்னும்.
கோரிக்கை மனுக்களை உடனுக்குடன் தீர்த்து வைப்பதை இந்த அரசு பொறுப்பேற்ற முதல் நாளில் இருந்தே முதன்மை கடமையாக கொண்டு செயல்பட்டு வருகிறது. முதல்வரின் முகவரி என்னும் துறை வாயிலாக இணையதளம், கைபேசி செயலி மற்றும் கட்டணமில்லா தொலைபேசி எண் ஆயிரத்தி நூறு உள்ளிட்ட பல்வேறு வழிகளில் பெறப்படும் மனுக்களுக்கு தனித்துவமான அடையாள எண் வழங்கப்பட்டு மனுதாரர்களுக்கு அவர்கள் மனுவின் நிலையினை தெரிந்து கொள்ளும் வசதி ஏற்படுத்தப்பட்டுள்ளது. அறுபத்தி நான்கு பொதுமக்கள் அதிக நாடும் சேவைகளை அவர்கள் இருப்பிடத்திற்கு அருகாமையிலேயே வழங்கிடும் வகையில் நவம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை மக்களுடன் முதல்வர் திட்டம் மூன்று கட்டங்களாக செயல்படுத்தப்பட்டது. இத்திட்டத்தின் கீழ் நாலாயிரம் நடத்தப்பட்டு இருபத்தி மூன்று லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் மனுக்களுக்கு தீர்வு காணப்பட்டுள்ளது. இத்திட்டம் மக்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றதை தொடர்ந்து உங்களுடன் ஸ்டாலின் என்ற புதிய திட்டத்தில் ஜூலை பதினைந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் நவம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை பத்தாயிரம் முகாம்கள் நடத்தப்பட்டன. இந்த சிறப்பு திட்டத்தின் கீழ் ஊரக பகுதிகளில் பதினைந்து துறைகளை சேர்ந்த நாற்பத்தி ஆறு சேவைகளும் நகர்ப்புற பகுதிகளில் பதிமூன்று துறைகளை சேர்ந்த நாற்பத்தி மூன்று சேவைகளும் வழங்கப்பட்டன. இத்திட்டத்தில் முப்பத்தி எட்டு லட்சத்தி ஐம்பத்தி மூவாயிரம் மனுக்கள் பெறப்பட்டு இதுவரை முப்பத்தாறு லட்சத்தி அறுபத்தி ரெண்டு மனுக்களுக்கு தீர்வு காணப்பட்டுள்ளன. மக்கள் கோரிக்கைகளுக்கு உடனடி தீர்வு காணும் சூழலை உருவாக்கி நாட்டிற்கே மக்கள் நல அரசிற்கான இலக்கணமாக இவ்வரசு திகழ்கிறது.
அறுபத்தி ஐந்து அரசு பணியாளர்களின் நலன் காப்பதில் எப்போதும் அக்கறையுடன் செயல்பட்டு வரும் தமிழ்நாடு அரசானது அவர்களின் இருபத்தி இரண்டாண்டு கால கோரிக்கையை நிறைவேற்றும் விதமாக அவர்களின் கடைசி மாத ஊதியத்தில் ஐம்பது சதவீதம் உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதியமாகவும் தகுதி வாய்ந்த குடும்ப உறுப்பினர்களுக்கு ஓய்வூதியதாரர்கள் பெற்று வந்த ஓய்வூதியத்தில் அறுபது சதவீதத்தை குடும்ப ஓய்வூதியமாகவும் ஆண்டுதோறும் பணியில் உள்ள அரசு பணியாளர்களுக்கு வழங்கப்படுவதற்கு இணையான அகவிலை படி உயர்வு மற்றும் இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய்க்கு மிகாமல் பணிக்கொடை வழங்குவதில் மேற்கூறிய ஓய்வூதிய திட்டத்தை அறிமுகப்படுத்துவதால் ஓய்வூதிய நிதியத்திற்கு முதற்கட்டமாக ஒரு முறை பங்களிப்பாக ரூபாய் பதிமூன்றாயிரம் கோடி ரூபாயும் மேலும் ஆண்டுதோறும் அரசின் பங்களிப்பாக பதினொன்றாயிரம் கோடி ரூபாயும் நிதியையும் தமிழ்நாடு அரசு வழங்கும். தமிழ்நாடு அரசு சந்தித்து வரும் கடுமையான நிதி நெருக்கடியிலும் அரசு பணியாளர்களின் நலன்களை காத்திடும் பொருட்டும் இந்த திட்டத்தை செயல்படுத்த அரசாணை வெளியிடப்பட்டுள்ளதை நான் மனமார பாராட்டுகிறேன். அதே போன்று சிறப்பு காலமுறை ஊதியத்தில் பணியாற்றி வரும் பணியாளர்களின் சிறப்பு ஓய்வூதியம் குறித்து பல்வேறு கோரிக்கைகள் அரசு கனிவுடன் பரிசீலித்து உரிய ஆணைகளை விரைவில் வெளியிடும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். அறுபத்தி ஆறு ஒன்றிய அரசு எதிர்மறை மனப்பான்மையுடன் மாநில அரசை அணுகி வருவதால் மாநில அரசுக்கு உரிய திட்டங்களுக்கான அனுமதி மற்றும் நிதி ஒதுக்கீடுகள் தொடர்ந்து நிராகரிக்கப்பட்டு வருகிறது கவலைக்குரியது. தமிழ்நாடு அரசு செயல்படுத்தி வரும் பல்வேறு திட்டங்களுக்கு மாநில அரசின் கொள்கைகளுக்கு எதிரான நிபந்தனைகளை ஒன்றிய அரசு விதித்து அத்திட்டங்களை செயல்படுத்துவதில் பெரும் தடைகளை உருவாக்குவது மட்டுமல்லாமல் அத்திட்டங்கள் முற்றிலும் முடங்கும் சூழ்நிலையையும் உருவாக்கியுள்ளது. இது மாநிலத்தின் வளர்ச்சிக்கு பெரும் தடையாக உள்ளது. அறுபத்தி ஏழு மிக்ஜாம், பெஞ்சல் புயல்கள் போன்ற இயற்கை பேரிடர்களால் தமிழ்நாடு பெரும் சேதத்தை சந்தித்த நேரங்களில் மாநிலத்தின் நிவாரண உதவி கோரிக்கைகள் முழுமையாக ஏற்கப்படாமல் மிக சொற்பமான தொகை மட்டுமே ஒன்றிய அரசு விடுவித்தது ஏமாற்றம் தருகிறது. ஒருங்கிணைந்த கல்வி திட்டத்தின் சமக்கிர சிக்ஷா அபியான் ஆண்டு பணி திட்டத்திற்கு திட்ட ஒப்பளிப்பு வாரியம் பிஏபி அனுமதித்த தொகையை ஒன்றிய அரசு முழுமையாக விடுவிக்காமல் உள்ளது. மூவாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி எட்டு கோடி ரூபாய் நிதியை ஒன்றிய அரசு விடுவிக்காததன் காரணமாக அத்திட்டங்களுக்குரிய முழு செலவையும் மாநில அரசே ஏற்றுள்ளது.
அறுபத்தி எட்டு சரக்கு மற்றும் சேவை வரி விகிதங்களின் சீரமைப்பு காரணமாக மாநிலங்களின் பெருமளவிலான வரி வருவாய் இழப்பினை சந்தித்து வரும் வேளையில் மாநிலங்களுக்கு பகிர்ந்தளிக்கக்கூடிய வரி வருவாயை மடைமாற்றும் வகையில் ஒன்றிய அரசானது மேல்வரி மற்றும் கூடுதல் கட்டணங்களை விதிப்பதை தவிர்த்திட நமது அரசு வலியுறுத்துகிறது. அறுபத்தி ஒன்பது நாடெங்கும் ஊரக பகுதிகளில் பல கோடி ஏழை எளியோருக்கு, குறிப்பாக பெண்கள் மற்றும் ஆதிதிராவிட மக்களுக்கு ஊதிய வேலையை உறுதி செய்யும் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டத்தின் அடிப்படை நோக்கத்தினை சிதைத்திடும் வகையில் வளர்ச்சி அடைந்த இந்தியா ஊரக வேலை உறுதி வேலைவாய்ப்பு உறுதி மற்றும் வாழ்வாதார இயக்கம் ஊரகம் வி பி ஜி ராம்ஜி என்ற புதிய திட்டத்தினை ஒன்றிய அரசு அண்மையில் அறிவித்துள்ளது.
நீ முடிய பாருங்களே. ஏய்.
ஊரக பகுதிகளில் வாழும் ஏழை மக்களின் சமூக பாதுகாப்பினை உறுதி செய்திடும் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டத்தின் மூலம் ஊரக பகுதிகளில் உள்கட்டமைப்பு வசதிகள், இயற்கை வளங்கள் பாதுகாப்பு, பசுமைப்படுத்துதல், நீர்பிடிப்பு மேலாண்மை போன்ற எண்ணற்ற பணிகள் சிறப்பாக மேற்கொள்ளப்பட்டு நாட்டிலேயே இத்திட்ட செயலாக்கத்திற்கான விருதுகளை தமிழ்நாடு அரசு தொடர்ந்து பெற்று வந்தது குறிப்பிடத்தக்கது. எழுபது இத்திட்டத்தினை நீக்கியது கிராமப்புற பகுதிகளின் வளர்ச்சியை தடுப்பது மட்டுமின்றி மாநில அரசின் நிதி நெருக்கடியினை மேலும் அதிகரிப்பதற்காக பி பி ஜி ராம்ஜி என்ற புதிய திட்டத்தினால் தமிழ்நாட்டின் நிதி சுமை ஆண்டு ஒன்றிற்கு ரூபாய் சுமார் ஐயாயிரம் கோடி ரூபாய் வரை மேலும் அதிகரிக்கும். ஏற்கனவே பல்வேறு ஒன்றிய அரசின் திட்டங்களுக்கு மாநில அரசின் பங்கு தொகையை அதிகரித்ததின் வாயிலாக மாநில அரசின் திட்டங்கள் எதனையும் முறையாக நடைமுறைப்படுத்த இயலாமல் நெருக்கடி தரும் ஒன்றிய அரசின் காழ்ப்புணர்ச்சியின் ஒரு அங்கமாகவே இப்புதிய திட்டத்தினை கருத வேண்டியுள்ளது. எனவே இப்புதிய திட்டத்தினை திரும்ப பெற்று மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டத்திற்கு மேலும் கூடுதல் நிதி ஆதாரங்களை ஒதுக்கி அதை வெற்றிகரமாக செயல்படுத்த ஒன்றிய அரசு முன்வர வேண்டும். எழுபத்தி ஒன்று தமிழ்நாடு அரசின் திட்டங்களில் முத்தாய்ப்பானதாக கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் அமைந்தது என்றதால் மகளிர் விடியல் பயண திட்டம், புதுமை பெண் திட்டம், பத்திரப்பதிவில் பெண்களுக்கான கட்டண சலுகை என மகளிர் மேம்பாட்டிற்காக இந்த அரசு அறிமுகப்படுத்திய திட்டங்களை அடுக்கிக் கொண்டே செல்லலாம். இவ்வாறாக மகளிர் நலன் மற்றும் மேம்பாட்டிற்காக இந்த அரசு செயல்படுத்தி வரும் பல்வேறு நலத்திட்டங்களில் பெரும்பான்மையான மாநிலத்தின் சொந்த நிதியிலிருந்து மட்டுமே செயல்படுத்தப்படுவை என்பதும் இந்த அரசுக்கு மேலும் பெருமை சேர்க்கும் ஒன்றாகும். எழுபத்தி எட்டு தமிழ்நாடு மீனவர்களின் பாதுகாப்பிற்கு இந்த அரசு அதிக முன்னுரிமை அளித்து வருகிறது. பாக் வளைகுடாவின் பாரம்பரிய மீன்பிடி பகுதிகளில் மீன்பிடி தொழிலில் ஈடுபடும் போது வழி தவறி இலங்கையின் கடல் எல்லைக்குள் நுழைய நேரிடும் நிகழ்வுகளில் சர்வதேச எல்லையை கடப்பதாக கூறி இலங்கை கடற்படையினால் தமிழ்நாட்டு மீனவர்கள் கைது செய்யப்படுகின்றனர். பின்னர் மாநில மற்றும் ஒன்றிய அரசுகளின் நடவடிக்கைகளால் அவர்கள் விடுவிக்கப்பட்டாலும் இடைப்பட்ட காலத்தில் அவர்கள் சிறைவாசத்தை அனுபவிக்கும் நிலையும், மீனவர்கள் விடுவிக்கப்பட்டாலும் அவர்களின் விடுவிக்கப்படாத நிலையும் நிலவுவதால் அவர்களின் வாழ்வாதாரம் மிகவும் பாதிக்கப்படுகின்றது. இந்த நீண்டகால பிரச்சனைக்கு தீர்வு காண்பதற்கான பேச்சுவார்த்தை நடத்திட கூட்டு பணிக்குழுவை மீண்டும் உயிர்ப்பித்திடவும் இருதரப்பும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய நிலையான தீர்வை எட்டிடவும் ஒருங்கிணைந்த முயற்சிகளை ஒன்றிய அரசு மேற்கொள்ள வேண்டும் என்று இந்த அரசு வலியுறுத்தி வருகிறது. பல்வேறு நிதி நெருக்கடிக்கு இடையே ஒன்றிய அரசு உறுதியளித்தபடி உரிய நேரத்தில் தனது பங்கை விடுவிக்கும் என எதிர்பார்த்து சென்னை மெட்ரோ ரயில் திட்டத்தின் இரண்டாம் கட்ட பணிகளை தடைபடாமல் நடைபெறுவதற்காக மாநில அரசே தனது சொந்த நிதியிலிருந்து திட்டத்திற்கு தேவையான நிதியை உரிய நேரத்தில் முன்னதாகவே விடுவித்து வந்தது. ஆனால் ஒன்றிய அரசு தனது பங்குயை விடுவிப்பதில் ஏற்பட்ட காலதாமதத்தால் கடந்த இரண்டு ஆண்டுகளாக மாநிலத்தில் மற்ற பணிகளுக்கு நிதி ஒதுக்கீடு செய்வதில் பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களின் தொடர் கோரிக்கைகளின் அடிப்படையில் ஒன்றிய அரசு சென்னை மெட்ரோ ரயில் இரண்டாம் கட்ட திட்டத்திற்கு ஐம்பது is to ஐம்பது என்ற விகிதத்தில் பங்கு மூலதன உதவி வழங்க ஒப்புதல் அளித்தது. இந்நிலையில் இத்திட்டத்திற்கான நிதியினை உரிய நேரத்தில் ஒன்றிய அரசு விடுவிக்கும் எனில் இத்திட்ட பணிகள் திட்ட காலக்கெடுவிற்கு முன்னதாகவே முடிக்கப்படும். தற்போது எழுபத்தி நான்கு தற்போது சென்னைக்கு அடுத்தபடியாக அதிவேகமாக வளர்ந்து வரும் இரண்டாம் நிலை நகரங்களான கோயம்புத்தூர் மற்றும் மதுரை மாநகரங்களில் மெட்ரோ ரயில் திட்டத்தின் தேவையை உணர்ந்து அங்கு மெட்ரோ ரயில் திட்டத்தை நிறைவேற்ற வேண்டும் என இந்த அரசு முடிவு செய்தது. அதற்கான விரிவான திட்ட அறிக்கைகள் தயாரிக்கப்பட்டு ஒன்றிய அரசின் ஒப்புதலுக்கு அனுப்பி வைக்கப்பட்டன. எனினும் இந்த திட்ட அறிக்கைகளுக்கு ஒப்புதல் அளிக்காமல் அவற்றை ஒன்றிய அரசு திருப்பி அனுப்பியுள்ளது வருத்தமளிக்கிறது. கோயம்புத்தூர் மற்றும் மதுரை நகர மக்களில் இருபது லட்சத்துக்கும் குறைவான மக்கள் தொகையை உள்ளதால் இத்திட்ட அறிக்கைகளுக்கு ஒப்புதல் அளிக்கப்படவில்லை என ஒன்றிய அரசு விளக்கம் அளித்துள்ளது. தகுதியின் அடிப்படையில் மற்ற மாநிலங்களில் அனுமதிக்கப்பட்ட நகரங்களுடன் ஒப்பிடும்போது அவற்றை விட பெரிய நகரங்களான கோவை மற்றும் மதுரை மெட்ரோ ரயில் திட்டங்களை நிராகரித்திருப்பதன் மூலம் மெட்ரோ ரயில் திட்டத்திலும் தமிழ்நாட்டை ஒன்றிய அரசு மாற்றாந்தாய் மனப்பான்மையுடன் அணுகும் நிலையே காணப்படுகிறது. எழுபத்தி ஐந்து ஒன்றிய அரசின் கல்விக் கொள்கையில் வரையறுக்கப்பட்ட மும்மொழி பாடத்திட்டத்தை இந்த அரசு ஏற்கவில்லை. இதனால் தமிழ்நாட்டிற்கு விடுவிக்கப்பட வேண்டிய மானியங்கள் நிறுத்தி வைக்கப்பட்ட போதும் அதனால் பெரும் நிதிச்சுமை ஏற்பட்டதும் ஏற்பட்ட போதும் ஒன்றிய அரசின் மும்மொழி பாடத்திட்டத்தை ஏற்பதில்லை என்பதை பல்வேறு தருணங்களில் இந்த அரசு தெளிவுபடுத்தி வந்துள்ளது. என்றுமே இருமொழி பாடத்திட்டம் என்பதே தமிழ்நாட்டின் கொள்கை என்பதை இந்த அரசு வெளியிடப்பட்டுள்ள தமிழ்நாடு மாநில கல்விக் கொள்கையில் உறுதியாக எடுத்துரைக்கப்பட்டுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு பேரறிஞர் அண்ணா அவர்கள் வகுத்து தந்த இருமொழி கல்வி திட்டத்தினை நாம் நமது இரு கண்கள் போல காத்து வருகிறோம். நம் உயிர்வோடும் உணர்வோடும் கலந்துள்ள செந்தமிழை காப்பதில் சமரசம் என்ற பேச்சுக்கே இடமில்லை. எச்சூழ் சூழ்நிலையிலும் இக்கொள்கையில் எவ்வித மாற்றத்தையும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களின் தலைமையிலான இந்த அரசு ஒருபோதும் ஏற்காது. எழுபத்தி ஆறு இந்தி மொழி திணிப்பை எதிர்த்து இம்மாமன்றம் பல்வேறு காலகட்டங்களில் தீர்மானம் நிறைவேற்றியுள்ளது. இவ்வரசு பொறுப்பேற்றதற்கு பின்னர் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஒன்றிய அரசின் கல்வி நிறுவனங்களில் இந்தி மொழியே பயிற்று மொழியாக இருக்க வேண்டும் என்பன உள்ளிட்ட அலுவல் மொழி தொடர்பான பாராளுமன்ற குழுவின் பரிந்துரைகளை நடைமுறைப்படுத்தக்கூடாது என ஒன்றிய அரசினை வலியுறுத்தி இப்பேரவையில் ஒரு மனதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. எனினும் தற்போது அனைத்து உயர்நிலை நிறுவனங்களிலும் மூன்றாம் மொழி கற்பிக்க வேண்டும் என்று பல்கலைக்கழக மானிய குழு சுற்றறிக்கை வெளியிட்டுள்ளது. பல்கலைக்கழக மானிய குழுவின் இந்த நடவடிக்கையை மறைமுகமாக இந்தி திணிப்பாக மட்டுமே இவ்வரசு கருதுவதோடு இதனை நடைமுறைப்படுத்தக்கூடாது என ஒன்றிய அரசை இவ்வரசு வலியுறுத்துகிறது. எழுபத்தி ஏழு இவ்வகையில் உயர்தனி செம்மொழியின் பெருமையினை உலகிற்கு உலகறிய செய்திடவும் தமிழ்நாட்டின் உரிமைகளை போராடி பாதுகாத்திடவும் தமிழ் மக்களின் பெருங்கனவை நிறைவேற்றிடவும் எந்நாளும் ஓயாது உழைத்திட மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களின் தலைமையிலான இந்த அரசு உறுதி பூண்டுள்ளது குறித்து நான் மனமாற பாராட்டுகிறேன்.
நாட்டின் பிற மாநிலங்களும் பின்பற்றும் வகையில் தமிழ்நாடு அரசு கடந்த ஐந்து ஆண்டுகளில் அறிமுகப்படுத்திய பல வெற்றிகரமான திட்டங்கள் அனைத்துமே மக்களின் தேவையை அறிந்து அவர்களது வளமான வாழ்வு நலன் கருதியே வடிவமைக்கப்பட்டு வடிவமைக்கப்பட்டுள்ளன. இந்நிலையில் எதிர்வரும் இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டிற்குள் தமிழ்நாடு அடைய வேண்டிய பரவலான வளர்ச்சி மற்றும் உயரிய இலக்குகள் குறித்து மக்களின் தேவைகள் மற்றும் கனவுகளை கண்டறிந்திட மாநிலத்தில் உள்ள ஒரு கோடியே தொண்ணூத்தோரு லட்சம் கிராமப்புற மற்றும் நகர்ப்புற பகுதிகளில் உள்ள குடும்பங்களை சந்தித்து அவர்கள் பயன்பெறும் அரசு நலத்திட்டங்கள் குறித்தும் அவர்களுடைய எதிர்பார்ப்புகள் மற்றும் கனவுகளையும் அறிந்திடும் நோக்கத்தில் ஐம்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட தன் ஆர்வலர்களை பயன்படுத்தி உங்கள் கனவை சொல்லுங்க என்ற திட்டம் துவக்கப்பட்டுள்ளது. கடைகோடி தமிழரின் கனவுகளையும் கருத்துக்களையும் கண்டறிந்து எதிர்வரும் ஐந்து ஆண்டுகளில் தமிழ்நாடு வளர்ச்சி பாதையில் விரைந்து பயணித்திட மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களின் தலைமையிலான தமிழ்நாடு அரசு முழு முயற்சியில் ஈடுபட்டுள்ளது. அந்த முயற்சி வெற்றி பெற என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எழுபத்தி ஒன்பது அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை எனது இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு மகாகவி பாரதியாரின் காலத்தால் அழியாத கவிதை வரிகளுடன் எனது உரையை நிறைவு செய்கிறேன். வாழிய செந்தமிழ், வாழ்க நற்றமிழர், வாழிய பாரத மணித்திருநாடு. நன்றி, வணக்கம்.
जनगण मन अधिनायक जय हे भारत भाग्य विधाता। पञ्जाब सिन्धु गुजरात मराठा द्राविड उत्कल बंग
உங்கள் முத்து சில்க் ஹவுஸின் புதுச்சேரி நேரு வீதி வணிக திருவிழா வருகின்ற ஜனவரி ஒன்று முதல் பிப்ரவரி இருபது வரை. நீங்கள் வாங்கும் ஆடைகளுக்கு பரிசு கூப்பன்களை பெற்று உங்களுக்கான பரிசுகளை வென்று மகிழ்ச்சி அடையுங்கள்.
Muthu Silk House.
आशिष माहे गाहे तव जय गाथा। जनगण मङ्गलदायक जय हे भारत भाग्य विधाता। जय हे जय हे जय हे जय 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 हे।